அது இப்போ இன்னைக்கு போட்டிருக்கேன்.
சரி, இந்த இந்த தொகுதி செயற்குழு கூட்டத்தில் என்ன அரசியல் சூழ்நிலைகளில் இந்த மாதிரி வரும் தேர்தலில் நம்ம என்ன கட்சி நிற்குதுன்னு
இன்னைக்குள்ள அரசியல் சூழ்நிலை வந்து தேர்தல் சம்மந்தமாக இல்லை, கட்சி சம்மந்தமாக. அதனால் ஒரு 5-6 தீர்மானம் இருக்குது, அதை ரெண்டாவது நான் சொல்கிறேன். செய்தி போடுறது.
இல்லை, வரக்கூடிய தேர்தல்களில் இதே கருத்தா அல்லது ஏதாவது
தேர்தலில் கண்டிப்பாக நிற்போம், சட்டமன்ற தேர்தலில். ஏன்னா கட்சி வந்து தமிழகத்தை நிர்வாகம் பண்ணுறதுக்கு பண்ணணுன்ற நோக்கத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. கடந்த ஒரு 7 வருடமாக வந்து சின்ன அளவில் படிப்படியாக வளர்ந்து வந்திருக்கோம். இன்றைக்கி எங்களுடைய அறிக்கையை பத்திரிகைகளில் கொடுத்தா போடுற அளவுக்கு பத்திரிகைக்காரங்க எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க. அதை நான் வந்து இதை வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு நாம் போகிறதுக்கு அது ஒரு உத்தியோகமாக இருக்குது. சட்டமன்ற தேர்தலில் தமிழக அளவில் பேசப்படுற அளவுக்கு போட்டி போடும். அது கூட்டணியாக இல்லை தனியாக அப்படின்றத வந்து தேர்தல் நெருங்குற நேரம் தான் நம்ம அதை சொல்ல முடியும். வேறு ஏதாவது சப்ஜெக்ட்?
சார், தூத்துக்குடியில் மேயர் மற்றும் அமைச்சர்கள் அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
நான் இன்னைக்கு வந்து மாநில அரசியலுக்கு கேள்வி கேட்டால் நல்லாயிருக்கும். இப்போது நான் அந்த 7 வருஷம் கடந்து வர்றது வந்து ஏதோ அரசியல் குடும்பத்திலிருந்து வந்தவர் அந்த எதிர்ப்பை காமிக்கிறதுக்கு தான் ஆரம்பிச்சிருக்காருன்றத இதெல்லாம் கடந்து கிட்டத்தட்ட 7 வருஷத்தை கடந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து மக்கள் மீது சுமத்தப்பட்டிருக்க விலைவாசி மற்றும் அரசியல் வந்து இன்றைக்கி ஒரு சின்ன மாநில தழுவிய மேட்டர் ஒன்று சொல்கிறேன். இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி ஏற்பட்டிருக்கு. தமிழகத்தினுடைய தேர்தல் நிலை எப்படி இருக்குன்னா, பிரம்மாண்டமான தேர்தல் பிரச்சார கூட்டங்கள் மற்றும் வாக்காளர்களை சந்தோஷப்படுத்துறது தேர்தல் சமயங்களில், இதுதான் தேர்தல். அப்போ ஆளுங்கட்சியை எதுக்கணும் அப்படின்னா மத்தியில் ஆளுகிற கட்சி கூட கூட்டணி வச்சாதான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறத சேர்க்க முடியும், தடை இல்லாமல். அப்போ ஆளுங்கட்சியை எதிர்த்த ஒரு வலுவான கூட்டணி உருவானதான் ஒரு நிலை இருக்கு.
இன்னைக்கு விலைவாசி உயர்வு இருந்திருக்கு, ஆயிருக்கு. விலைவாசி உயர்வை பற்றி யாரும் பேசலை. மக்கள் வந்து இந்த மாதிரி பிரம்மாண்டத்துக்கு தான் வாக்களிப்பாங்க, விலைவாசி எவ்வளவு உயர்ந்தாலும் அதை பற்றி கேர் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலை தான் இருக்குது. எவ்வளவோ கட்சிகள் இருக்குது தமிழ்நாட்டில், பேர் சொல்கிற அளவுக்கு பிரபலியமான கட்சிகள் வந்து ஒரு 20 கட்சிகள் இருக்குது. அந்த 20 கட்சிகளும் இந்த ரெண்டு கூட்டுக்குள்ளே தான் அடைய பார்ப்பாங்க. ஏன்னா தனியாக நின்று யாருமே வந்து தேர்தலை சந்திக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, தேர்தலை சந்திக்கணும்னா அதுக்குன்னு சில தகுதிகள் வேணும். அந்த தகுதிகள் உள்ள ரெண்டு, ஒரு ஆளுங்கட்சி கூட்டணி இருக்கு, இன்னொன்று எதிர்கட்சி கூட்டணி அமைஞ்சிருக்கு. இவங்க என்ன நினைக்காங்க, வரும் தேர்தலையும் மக்கள் இப்படி தான் வாக்களிப்பாங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் பத்திரிகைக்காரங்களாக இருந்தாலும் நீங்களும் ஒரு சமுதாயத்தில் உள்ள விலைவாசிகள்லாம் உள்வாங்கி வாழக்கூடிய நபர்களாக தான் இருப்பீங்க. விலைவாசி, மருத்துவ செலவு எல்லாமே நம்ம கடந்து போயிடுறோம். யார் எதிர்த்து கேட்பா? யார் எதிர்த்து கேட்க முடியும்? யார் எதிர்த்து கேட்க முடியும்? எல்லாமே என்ன ஆயிடுதுன்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லுவாங்க, ஒரு படத்தில் கூட வசனம், கொள்கை ரீதியான கல்வி இருக்கு. இன்னைக்குள்ள கல்வி என்ன? இன்னைக்கு என்ன கல்வி நமக்கு தேவை? இன்னைக்கு ஓப்பனாக சொல்ல போனால் கல்வியே தேவையில்லை, உழைப்பு தான் தேவை தமிழ்நாட்டுக்கு. நீங்கள் என்ன செய்ய போறீங்க? பொருளாதாரத்தில் புள்ளி விவரங்கள் வந்து சரியான புள்ளி விவரங்களா? சரியான புள்ளி விவரம் தமிழ்நாட்டில் வந்து நான் சொல்கிறேன்ல, ரெண்டு பெரிய கட்சி கூட்டணிகள் இருக்கு. இதுபோக விஜய் வந்து ஒரு செல்வாக்கான ஒரு நடிகர், அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து தோல்வி சந்திக்கிறதுக்கு தயாரானவரா வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு. தோல்வியை சந்திக்கிறதுக்கு தயாரான அரசியல்வாதிகள் மட்டுமே தமிழகத்தில் நிலைக்க முடியும். அப்போ நம்ம தனியாக நிற்கணும். இந்த தேர்தலில் வந்து நம்ம வாக்கை சேகரிக்கணும், மக்களை சந்திக்கணும், மக்கள் பிரச்சனையை வச்சு பயணிக்கணும், வாய்ப்பு இருந்தால் பார்க்கணும், அடுத்த தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படின்ற நோக்கத்தில் எவ்வளவு பெரிய பிரபலங்கள் வந்தாலும் வெற்றி பெற முடியும். ஆனால் முதல்லையே வெற்றி பெறணும், இல்லைன்னா நமக்கு நம்ம வந்து பின்தங்கிடுவோம் அப்படின்ற எண்ணம் இருந்தால் அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் வர முடியாது.
இல்லை, நீங்கள் கூப்பிட்டாலும் சேர்க்க போறீங்களா?
அதனால் இப்போ விஜய் வந்து ஒரு பெரிய அமைப்பு, வாய்ப்பு இருந்து அந்த காலத்து இன்னும் தேர்தல் நேரத்தில் நம்மளை அணுகுனா விருப்பம் இருக்கும். அதுக்கு நாங்கள் போய் ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு யார்ட்டையுமே நிற்கிற மாதிரி இல்லை.
அவங்களும் அழைச்சாலும் போவோம்.
ஆமாம்,
இல்லை, இப்போ
தென் மாவட்டத்தில் தான் ஓரளவு தெரியும், வட மாவட்டங்களில் பரவலாக தெரியும். நிர்வாகத்துக்கு கூட சரியான ஆட்கள் இல்லை.
இப்போ ஒரு கட்சி வந்து ரத்தமும் சதையுமா தான் வளரணும். சும்மா பிரம்மாண்டமாக கோடிக்கணக்கில் செலவு பண்ணோம், போர்டு வச்சோம், மீட்டிங் நடத்தணும், இப்போ பிரபலியப்படுத்தணும், உடனே வந்து அந்த கட்சி வந்து ஒரு பெரிய இடத்த அடைய முடியாது, மக்கள் மனசில் அடைய முடியாது. இப்போ தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், மதுரை வரைக்கும் அப்போ இப்படி ஒரு கட்சி இருக்குது, இவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது அப்படின்ற ஒரு பிடிமானம் இருந்தால் தான் இன்றைக்கி நாங்கள் போடுற விதைகள் எல்லாமே வந்து இன்னும் 5 ஆண்டுகள் கழித்து அது ஒரு மிகப்பெரிய செல்வாக்கும் வெற்றியும் கொடுக்கறதுக்கு தான். இப்போ சட்ட ஒழுங்கு போலீஸாரை வந்து இவங்க வந்து ஃபைன் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஹெல்மெட் ஃபைனு இந்த மாதிரி சிவில் குற்றங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அவங்கள கம்ப்ளீட்டாகவே சட்ட ஒழுங்கை கட்டுப்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா போலீஸ் மேலே ஒரு பயம் வரும். இப்போ போலீஸ்னால் பயம் இல்லை. இப்போ நீங்கள் பயப்படுவீங்க போலீஸ்னால், ஆனால் போலீஸ்னால் எதிர்த்து அடிக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்குது. அப்போ அந்த கூட்டங்கள்லாம் பயப்படணும் அப்படின்னா போலீஸ் ஸ்ட்ரென்த் வந்து அவங்க பக்கம் திரும்பணும். நீங்கள் சட்ட ஒழுங்கு போலீஸார் 6 பேர் 7 பேரை நிப்பாட்டி பாவம் அப்பாவிகளை மறித்து ஹெல்மெட் ஃபைனு அது இது போட்டிங்கன்னா அப்போ சட்ட ஒழுங்கு போலீஸார் மேலே மக்களுக்கும் கோபம் வருது, அந்த குற்ற செயலில் ஈடுபடுறவங்களுக்கும் மரியாதை இல்லாமல் போயிடும். இன்றைக்கி நம்ம ரோட்டில் போகும்போது கண்ணால் பார்க்கோம், 5 போலீஸார் நின்று மறிப்பாங்க. அதில் சட்டத்தை மதிக்கிறவங்க, வர்ற பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டாம், பிரச்சனை வேண்டாம்னு நினைக்கிறவங்க நின்று மரியாதை கொடுக்காங்க. அதிலே ட்ரிபிள்ஸில் நிற்காமல் போகிறாங்க. அவங்கள போய் போலீஸ் பிடிக்க முடியுமா? பிடிக்க ஒன்று ரெண்டு இடத்துல பிடிக்காங்க, இருந்தாலும் அது வந்து நல்லா இல்லை. அப்போ போலீஸ் மேலே பயம் இல்லை. பயத்தை உண்டு பண்ணணும்னா அவங்க சட்ட ஒழுங்கை மட்டும் கண்ட்ரோல் பண்ணணும். அப்போது சிவில் இந்த மாதிரி சிவில் ஹெல்மெட் இல்லாமல் போகிறது வைக்கிற பிடிக்கிறது தனியாக ஒரு அந்த டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கே தனியாக அமைப்பு அமைச்சு அது அந்த வேலையை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கணும். இப்போ மக்கள் என்ன நினைக்காங்கன்னா, அரசாங்கத்தினுடைய வேலை ஃபைன் போட்டு வசூல் பண்ணுறது தான் வேலை அப்படின்னு நினைக்காங்க. ஆனால் அதுவும் வேணும். இப்போ வெஹிக்கிள் செக்கிங் வேணும். இப்போ நைட்டு 10:30 மணிக்கு மேலே வந்து 4 வீலரை வந்து செக் பண்ணுறது இல்லை, 4 வீலரை செக் பண்ணுறது இல்லை. ஏன்னா விஐபி போவாங்கன்னு சொல்லி ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னால் இருந்தே 4 வீலரை செக் பண்ணுறது இல்லை. நைட்டு 10:30 மணிக்கு மேலே நீங்கள் 4 வீலரை செக் பண்ணி செல் நம்பர் வாங்குங்க. அதில் தான் நிறைய குற்றங்கள் தடுக்கப்படும். பைக்கில் போகிறவங்க மட்டும் குற்றங்கள் செய்கிறதில்லை. இப்போலாம் அப்பாவியாக வேலைக்கு போயிட்டு போவார், அவரை மறிக்காங்க. மறிச்சா அவருக்கு 1500 ரூபா 2000 ரூபா ஃபைனு. அந்த பணம் அவர்கிட்ட இருக்காது, கடன் வாங்கி தான் கட்டணும். நீங்கள் 4 வீலரை மறிங்க, குற்றங்கள் குறையும். நானே 4 வீலரில் போனாலும் ஒத்துழைப்பு கொடுக்க தயார். ஏன்னா அதுதான் போலீஸ் மேலே மரியாதை.
இன்னைக்கு புதுக்கோட்டை பாலம் இருக்குது. அநேகமாக புதுக்கோட்டை பக்கத்தில் உள்ள ஊருக்காரங்க ஒன்று ரெண்டு பேர் இருக்கு. அந்த பாலமே ஏன் போட்டது அப்படின்னா, அது வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் வே. அந்த ஊர்க்காரங்க கிராஸ் பண்ணுறதுனால நிறைய ஆக்சிடெண்ட் ஆகுது. அப்போ எக்ஸ்பிரஸ் வேயை தூக்கி விடுறாங்க. இன்றைக்கி அந்த பாலத்தினால இதுக்கு முன்னால் நடந்ததை விட ரொம்ப டேஞ்சராக இருக்குது. அப்போது இந்த மாதிரி டேஞ்சராக உள்ள விஷயங்களுக்கு ஆர்ப்பாட்டம், மனு அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஆர்ப்பாட்டம் பண்ணுற அளவுக்கு இன்னும் வெளியே வரல. வருங்காலங்களில் அது நடக்கும்.
2026.
2026 சட்டமன்ற தேர்தலில் மேக்சிமம் 120 தொகுதியில் போட்டி போடுவோம். ஒரு ஐடியா இருக்குது. கண்டிப்பாக தூத்துக்குடி தொகுதியில் போட்டி போடுவோம். தூத்துக்குடி தொகுதியில் போட்டி போடலைன்னா அந்த 120 தொகுதியில் போட்டி போட்டு பிரயோஜனம் இல்லை.
இல்லை, வேட்பாளரை நீங்களே களமிறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வேட்பாளராக நான் களங்க இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன காரணம் இல்லை, என்ன காரணம், நான் வந்து சென்னையில் தான் போட்டி போடுறதா ஐடியா.
பிரச்சாரம் பண்ணுவோம்.
தலைவர் வந்து தலைநகரத்தில் தான் போட்டியிடுறதா ஒரு இதுல இருக்காரு.
எப்படி வேற கேளுங்க, நிறைய கேட்டால் தான் பதில் சொல்ல முடியும்.
இல்லை இல்லை, நீங்கள்.
அதனால எங்கள் கடமையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம வட மாவட்டத்தில் வளரல, தென் மாவட்டத்தில் வளரல, அதெல்லாம் வேண்டாம். வளருவோம், வளருவோம். தரமான அரசியல்வாதிகளை மக்கள் எதிர்பார்க்குறாங்க. கடைசி நேரத்தில் டைவர்ட் ஆயிடுவாங்க. அதனால நாங்கள் டைவர்ட் ஆக மாட்டோம். நாங்கள் மக்கள் பணி செய்வோம்.
எம்பி தொகுதி
ஆட்சி திமுக ஆட்சி.
இன்னைக்கு ஒரு இப்போ ஆளுங்கட்சி ஆட்சி வந்து நல்லா இல்லை நல்லா இருக்கு அப்படின்ற கேள்வியெல்லாம் இல்லை. மக்கள் மனநிலை எதிராக இருக்குன்னா ஆளுங்கட்சி நிவர்த்தி பண்ணுறதுக்குன்னு ஒரு வருஷம் இருக்கு. எவ்வளவோ நன்மைகள் பண்ணலாம். என் நன்மைகள்ன்றதை விட எவ்வளவோ தப்பான விஷயங்களை களையலாம். டைம் இருக்கு. அதனால் இன்னைக்கு ஆட்சியில் இன்னைக்கு இருக்கிற கட்சி தான் இன்னும் ஒரு வருஷம் நீடிக்க போது. அவங்க நினச்சாங்கன்னா எவ்வளவோ சலுகைகள் பண்ணலாம். வரியை பாதி ரத்து பண்ணலாம். சொல்கிறேன், வரியை பாதி ரத்து பண்ணலாம். மக்களுக்கு எவ்வளவோ சலுகை பண்ணலாமே.
இல்லை, அப்போ அந்த வரி ரத்து.
ரெண்டாவது அது வந்து வேற மேட்ரு. ஆனால் நாங்கள் 2 சீட்டுக்கு போக மாட்டோம், மினிமம் 10 சீட்டு கேட்போம். அதுக்கு தருவாங்களா? தந்தால் நீங்கள் வாங்கி தாங்க. நாங்கள்.
அவர் எடப்பாடி அவர் எடப்பாடி தொகுதியில்.